திருகோணமலை கிட்டத்தட்ட ஒரு மணத்தியால பிரயாணம்.
ம்.
அந்த நகரமே அவங்களுக்கு தெரியாது.
பழம் வாங்கிட்டு போங்கய்யோ. பெரிய வாவண்டே.
அவங்க அது அவங்களுக்கு அது கஷ்டமா இல்லை.
அவைக்கு அப்ப கஷ்டமா இல்ல அந்த வாழ்க்கை?
அவங்க அந்த அன்றாடம் தாங்க சாப்பிட்றோம் வாழ்கிறோம்.
இன்னைக்கு உண்ட அப்பா வீட்டை வந்த வெற்றி.
அதாவது கொஞ்சம் அவசரப்படுறவன், அந்தரப்படுறவன், அவா பிடிச்சவன், இல்லை நடித்தவன், அந்த ஊர் மக்களாக இருக்கணும்.
ஆ.
அவங்க பெரிய ஒரு கனவோட இருக்கிறாங்க இந்த படத்தை பார்க்க.
வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும்.
வெயிட்
கண்முக்கு தெரியாத விலையை அரசாங்கத்தில் சொல்லுங்க. நாமளும் சோறு தின்ற மாதிரி கொஞ்சம் விலையை குறைக்க சொல்லி.
ஈழத்து மக்களுடைய வாழ்வியலுக்குள்ள ஒரு மாறுபட்ட வாழ்வியல் இருக்கின்ற விஷயத்தை மக்கள் அறிஞ்சு கொள்ளணும். எங்களோட அடுத்த ஜெனரேஷன் வந்து கண்டிப்பாக அதை பார்க்கும்.
வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, எப்படி இருக்கிறீங்க? சும்மா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு இயக்குனரைத்தான் சந்திக்க வந்திருக்கிறோம். பறவாதி என்று சொல்லி ஒரு படம் வந்து பிரான்ஸில் ரிலீஸ் ஆக போகுது. அதாவது 26 வார ஜனவரி 26 Megarama Villeneuve-la-Garenneல இருக்கிற தியேட்டரில் வந்து ரிலீஸ் ஆக போகுது.
இந்த 30 சண்டையில் எவன்டதுல வாழ்ந்தாங்க.
சோத்துக்கு வழி இல்ல, திமிர் வேற என்ன?
கண்முக்கு தெரியாத விலையை அரசாங்கத்தில் சொல்லுங்க. நாமளும் சோறு தின்ற மாதிரி கொஞ்சம் விலையை குறைக்க சொல்லி.
உங்களை பற்றி உங்களை கொஞ்சம் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்க முடியுமா மக்களுக்கு?
என் பேர் அஜந்தன்.
ம்.
நான் சினிமா துறையில் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு 10 வருஷமாக பயணித்து கொண்டிருக்கிறேன்.
ம்.
குறும்படங்கள், முழுநீள திரைப்படம், இது என்னுடைய ரெண்டாவது முழுநீள திரைப்படம். அவ்வளோதான். சின்ன வயசுலேருந்து கலை சார்ந்த ஒரு ஆர்வம் இருக்குது. அது அப்படியே என்னுடைய சினிமா பயணத்தோட எனக்கு இலவாக இருந்துச்சு. இப்போ சினிமாவில் பயணித்து கொண்டிருக்கிறேன். பறவாதி வந்து தமிழகராதியில் பார்த்தீங்கன்னா பறவாதி என்று சொல்லி தான் இருக்குது. ஆனால் நாங்கள் பேச்சு வழக்குக்கு ஏற்ற மாதிரி இடத்துக்கிடம் மாறுபட்டிருக்கும்.
ம்.
அப்போ நாங்கள் யாழ்ப்பாண தமிழில் பார்த்தீங்கன்னா பரதி பிடிச்சி தெரியும், பராதி பிடிச்சி தெரியும்னு சொல்லுவோம். அதை அதாவது கொஞ்சம் அவசரப்படுறவன், அந்தரப்படுறவன், அவா பிடிச்சவன், அந்த அப்படி பல மீனிங் இருக்குது.
ஆ.
ஆனால் அதில் உண்மையான இது வந்து பறவாதி. அது மட்டக்களப்பு பேச்சு வழக்கில் வந்து அது பரவாதின்னு தான் சொல்லுவாங்க. பறவாதி பிடிச்சி திரிகிறான் ஒரு சாயி அப்படி ஒரு பேச்சு வழக்கு. அப்போ அது இந்த கதையினுடைய களம் எங்களுக்கு கிழக்கு மாகாணம்னுடைய அந்த தலைப்பு வந்து பறவாதி என்ற
ம். அதாவது வந்து அந்த சொல் வந்து தமிழ் சொல் தான் பரவாதி.
தமிழ் சொல். அகராதியில் வந்து பறவாதி தான் இருக்குது, பராதி இல்லை. நாங்கள் யாழ்ப்பாண பேச்சு வழக்கில் பராதி என்று கூட பாவிப்போம்.
பரவாதி இல்லை. ம்.
ஆனால் இங்கே கிழக்கு மாகாண பகுதியில் பறவாதி என்று பாவிப்போம். அப்போ அந்த கதை களம் வந்து கிழக்குன்றபடியாக அது அந்த அந்த சொல்லி அதில் வைக்கப்பட்டது.
ஓகே.
இது கதை எப்படின்னு சொன்னால் கிழக்கு மாகாணத்தில் ஒரு அடித்தட்டு மக்கள் சார்ந்தது தான். அதாவது ஒரு தனிப்பட்ட ஒரு கிராமம், அந்த கிராமத்து மக்களுடைய வாழ்வாதாரம் சார்ந்தும் அந்த அந்த மக்கள் வெளி சமூகத்தில் அவங்க முகம் கொடுக்குற பிரச்சனைகளும் அந்த முகம் பிரச்சனைக்கு எப்படி தீர்வை தர்றாங்கன்றதான் அந்த கதையினுடைய இது.
ம்.
அது எப்படின்னு சொன்னால் அந்த நாங்கள் எல்லாருமே அறிஞ்ச விஷயம்தான். அது வடக்குலேயும் அது இருக்குது. வந்து இந்த வீதியோரங்களை நின்று பழம் விற்கிற பிள்ளைகள், அந்த பழம் விற்கிற பிள்ளைகளுடைய சமூகத்தை பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகமாக நாளாந்தம் தங்களோட வாழ்வாதாரத்துக்கே சரியான சவால்களை சந்திக்கிற ஒரு சமூகமாக இருந்தது. அந்த சமூகம் அந்த வீதியோரங்களை பழம் விற்கிற பிள்ளைகள் அடிப்படையாக கொண்டு அந்த சமூகத்துக்கும் ஒரு மேத்தட்டு வர்க்க மக்களுக்கும் இடையிலான ஒரு பிரச்சனை வந்து அந்த பிரச்சனைக்கு எப்படி அந்த மக்கள் முகம் கொடுக்குறாங்க, அதான் அந்த
செரங்கில நகம்பட்டா சோத்துக்கு வழி இல்ல, திமிர் வேற என்ன?
மற்றது நீங்க முதல்ல படம் செஞ்சிருக்கிறீங்க, இது உங்களுக்கு இரண்டாவது படம் என்ன?
முள்ள திரைப்படம். இது இருந்தார்.
இரண்டாவது படம். மற்றது இந்த மக்களை வந்து நீங்க எப்படி நீங்களா போய் சந்திச்ச நீங்களா இல்லாட்டி வேற யாராவது மூலமா வந்து இந்த கதை உங்களுக்கு தெரிய வந்ததா?
இல்லை இல்லை, இது நான் சந்திச்சதான், நான் நேர கண்ட விஷயம்தான்.
நீங்க நேரா போய் வந்து ஏன் எடுக்கணும்னு உங்களுக்கு தோன்றினது இந்த மக்களை?
அது எடுக்கணுமென்ற தோற்றம் எண்ணம் எனக்கு எப்படி வந்துருச்சுன்னா, நான் அந்த வீதியால் பிரயாணம் செய்ய அந்த பிள்ளைகள் எங்கள்கிட்ட வந்து பழம் பண்ணுறீங்களா என்று சொல்லி அவங்களோட ஆட்டிடியூட், அவங்களோட தோற்றங்கள் வந்து தான் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திது. ஒரு 10-12 வயசு பொம்பளை பிள்ளை எல்லாமே அவங்களோட தோற்றம், அவங்களோட உடை, அந்த விஷயங்கள் எல்லாமே எங்களுக்கு ஒரு ஒரு தாக்கத்தை உருவாக்கிச்சு. அப்போ அந்த தாக்கம் தான் அப்புறம் அதை ஒரு படமாக்கணுன்ற எண்ணத்தை உருவாக்கிச்சு. அது பிறகு அவங்களுடைய போய் அவங்களோட வாழ்வியல் சார்ந்து நிறைய அவங்களுடைய இருந்து பழகி தேடி அப்புறம் அது ஒரு கதையாக்கி எடுக்கப்பட்ட விஷயம்.
இந்த இதை வந்து இயக்கி இருக்கிறீங்க, மற்றது இந்த ஸ்டோரியும் வந்து நீங்க தான் எழுதி இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க நடிகராகவும் அதுல நடிச்சிருக்கிறீங்க.
நடிச்சிருக்கிறது
கூடுதலா வந்து இயக்குறாக்கள் வந்து நடிக்க மாட்டோம். என்ன எண்ணம் வந்து உங்களுக்கு, ஏன் வந்து நீங்க நடிக்க இந்த படத்துல உங்களுக்கு எண்ணம் வந்தது?
என்று சொன்னால் அந்த அந்த கதையினுடைய பிரதான பாத்திரம் வந்து என்னுடைய அந்த பாத்திரத்தினுடைய அந்த அந்த பாத்திரத்தோட ப்ரொஃபைலை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட என் சார்ந்த ஒரு என்னுடைய கலராக இருந்த வயசு எல்லாமே எனக்கு பொருத்தமாக இருந்த உண்டு. ரெண்டாவது விஷயம், அந்த கனோட அந்த பாத்திரத்தோட வெயிட், அதாவது கனம் என்னன்னு சொல்லி எனக்கு தானே தெரியும். அப்போ அது நான் அதை செஞ்சால் எனக்கு வேலை ஈஸியாக இருக்குமென்ற ஒரு தோற்றப்பாடு தான். ஏன்னா அது அந்த படத்தில் பெரும்பான்மை அந்த பாத்திரம் ட்ராவல் ஆகிறோடைய அந்த அந்த வேலையை நான் அதை கையில் எடுத்தேன்னு சொன்னால் எனக்கு அந்த வேலை ஈஸியாக போகும் என்ற ஒரு எண்ணப்பாட்டில் தான் அதுக்கு இறங்கினேன். என்னோட ஒர்க் பண்ணாக்களாக இருக்கட்டும், ஒரு சில பேர் அதை பார்த்தாக்களும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கணும். ஓ, இந்த பாத்திரம் எனக்கு அது பொருத்தமாக இருந்திருக்குன்றது இருக்கும். அது வரைக்கும் ஒரு திருப்தி.
பெரிய வாவண்டே.
சரங்கில நகம்பட்டா பெருக்கு மணி தெரிஞ்சு சொல்கிறேன் இல்லையா, 30 சண்டையில் எவன்டதுல வந்தாங்க.
சோத்துக்கு வழி இல்ல, திமிர் வேற என்ன?
கதாபாத்திரத்துக்குள்ள நீங்க போகும்போது வந்து அந்த பாசையும் வந்து வேற பாசை இருக்கு. அது உங்களுக்கு பழக்கமான பாசையா இல்லாட்டி நீங்களே அதை கத்து தெரிஞ்சு கொண்டீங்களா?
இல்லை இல்லை, அது எனக்கு பழக்கமான பாசை இல்லை. ஆனால் அந்த அந்த சமூகம் அந்த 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 ஸ்லாங்கில் அந்த மட்டக்களப்பில் பேச்சு வழக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அந்த ஸ்லாங்கை சார்ந்தது தான் இருக்கும். அந்த ஸ்லாங் நிறைய நான் கேட்டிருக்கேன். மட்டக்களப்பு பேச்சு வழக்கு வந்து நான் நிறைய கேட்டிருக்கிறேன். அவங்களோட பழகி இருக்கிறேன் வார வாரங்களில்.
ம்.
ஆனால் அதையும் மருவி ஒரு அதை தாண்டின ஒரு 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 ஸ்லாங் தான் இந்த இந்த ஊர் மக்கள் பாவிக்கிற ஸ்லாங். அப்புறம் அவங்களோட அந்த நான் கதை எழுத ஆரம்பிச்சதுலேருந்து அவங்களோட பழக காலத்தை தொட்டி நான் அந்த பாத்திரத்தை ஏற்று நடிக்கணுன்றக்காண்டி நிறைய விஷயங்களை நான் அதை தேடி என்னால் முடிஞ்ச அளவு, அதுக்காண்டி 100% அந்த ஸ்லாங் எனக்கு வந்ததுன்னு இல்லை, முடிஞ்ச அளவு அதை முயற்சி செஞ்சிருக்கேன்.
ம். பட் அதுக்கு நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க அந்த மக்களோட சேர்ந்து வந்து.
மக்களோட
மற்றது கூடுதலான திரைப்படங்கள் வந்து சரியான ரியலிஸ்டிக்காக போகிற படங்கள் தான் இப்போ மக்கள் விரும்பி பார்க்கணும்.
கட்டாயம்.
அந்த படம் மாதிரி தான் இந்த படமும் நீங்கள் எடுத்திருக்கிறீங்க. மற்றது இன்னொரு விஷயம் வந்து இந்த மக்களை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா? எப்படி எங்கேருந்து வந்த இந்த மக்கள், அந்த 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 அதை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் வரலாறு தெரியுமா?
வரலாறு நான் எடுத்துக்கொண்ட அளவில் அவங்க அந்த மக்களோட பேசி அவங்களோட இருந்து எடுத்துக்கொண்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு கொஞ்சம் குடும்பம் தான் அந்த அந்த ஊருக்குள்ளே வாழ்கிறாங்க. அது ஒரு ஒரு காட்டுப்பகுதி மாதிரி தான் பார்க்கலாம். அது ஒரு ஊர்ல இருந்து தள்ளி ஒதுக்கப்பட்ட ஒரு இதுக்கெல்லாம் வாழ்றாங்க. பெரிய அளவான சனக்கூட்டங்கள் இல்லை. ஒரு குறிப்பிட்ட ஒரு 40-50 குடும்பங்கள் தான். அதில் வந்தேறு குடும்பங்களும் இருக்கணும். வந்து தமிழர்கள் வந்து குடியேறினவங்களும் இருக்கிறாங்க.
அவர்கள் வந்து தமிழர்களா?
அதாவது தங்களை வாழ்வாதாரத்துக்காண்டி இப்போ ஒரு அந்த அந்த காட்டுக்குள்ளே காணி கொடுக்கப்பட்டதால தம்ம சொந்தமாக ஒரு காணி கிடைக்குது, அங்கே போய் இருப்போம்னு சொல்லி இருந்தவங்க இருக்காங்க. காலகாலமாக அங்கே அவங்க இருக்கிற குடும்பங்களும் இருக்கணும். அவன் பூஜை வழிபாடுகள் அவங்களோட எல்லாமே ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
ம்.
வழிபாடாக இருக்கட்டும், இல்லை அவங்களோட சடங்கு முறைகளாக இருக்கட்டும், எல்லாம் ஒரு மாறுபட்டது தான் இருக்கும். அவங்க கூட அவங்களோட வழிபாட்டில் காளி தான் அவங்களோட பிரதானமான தெய்வம்.
அவர்கள் எந்த காலத்திலேருந்து அங்கே இருக்கணும்?
அவங்கக்கிட்ட தங்களோட தாப்பா இருந்தார், அம்மா அப்பா இருந்தார், அப்பா இருந்தார், அவ்வளோதான்.
ம்.
அதை தாண்டி அவங்கள அதை இதன் நாங்கள் இருக்கிறோம், தொடர்ந்து இருக்கிறோம்ன்றதான் அவங்கள்ட்ட இருக்குது
ஓகே. அவை தொடர்ந்து அந்த இடத்துல இருக்கணுமா இல்லாட்டி வேறு வேறு இடங்கள்ல போய்?
இருக்கிறோம். அதை கொஞ்சம் கொஞ்சம் பேர், கொஞ்சம் மக்கள் அங்கே காலமாக இருக்கிற மக்கள், பிறகு கொஞ்சம் மக்கள் அங்கே போய் குடியேறி இருக்கணும்.
ம்.
ஏன்னா அந்த இடத்துல தங்களுக்கு ஒரு சொந்தமாக நிலம் கிடைக்குதுன்றக்காண்டி அந்த இடங்களை போய் நிலங்களை எடுத்து தாங்களே இதன்று அந்த இடங்களை இருக்கணும்.
ம். மற்ற நீங்க அவர்களுடைய வழிகள், அவர் கடந்து சென்ற பாதைகளை வந்து மக்களுக்கு இந்த படத்துல வந்து கொண்டு வந்திருக்கிறீங்களா?
ஓ, அவங்களுக்கு அது வழியா தெரியல.
தெரியப்படுத்தியிருக்கிறீங்களா?
அவங்கள வாழ்வாதாரம், அவங்களோட வாழ்வியல் அதுதான். அவங்கள அது அவங்களுக்கு அது கஷ்டமா இல்லை.
அவைக்கு அப்ப கஷ்டமா இல்லை அந்த வாழ்க்கை?
அவங்களுக்கு அந்த அன்றாடம் தாங்க சாப்பிட்றோம், வாழ்கிறோம்.
ம்.
இப்போ தாங்க கஷ்டம்னு சொல்லி எப்போ யோசிப்பாங்கன்னு சொன்னால், தங்களை விட இன்னொருத்தர் நல்லா நல்லா இருக்கிற மக்களோட தங்களை ஒப்பிடும்போது தான் நாங்கள் கஷ்டம்ன்ற ஒரு ஃபீலுக்கு வரோம்.
ம்.
அவங்கள அப்படி ஒரு அந்த ஒப்பிட்டுக்கே போகிற இல்லை.
அவை அந்த ரிமோட்டான இடத்துல இருந்து அந்த மற்ற மக்களை பார்க்குற.
அதில் பார்க்கறதும் இல்லை, அதான் தேடுறதும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு அந்த பிள்ளைகளோட திருகோணமலை கிட்டத்தட்ட ஒரு மணத்தியால பிரயாணம்.
ம். ம்.
அந்த நகரமே அவங்களுக்கு தெரியாது. முதல் முதல் அந்த ஊர் பிள்ளைகள் வந்து திருவள்ளுவர் நகரத்தை பார்த்ததே இந்த படத்தின் மூலம் தான்.
திருவண்ணாமலை.
இந்த படத்தினுடைய நடிப்பு பயிற்சிகள் நாங்கள் இப்போ முதல்ல ரிஹர்சல் நிறைய போனாங்க. அதுக்காக அவங்களை திருவண்ணாமலை நகரத்துக்குள்ள ஒரு மண்டபத்தை ஒழுங்குபடுத்தினால முதல் முதல் நகரப்பதிவுன்ற விஷயத்தை பார்த்தே அவங்கள அப்பத்தான். அதால் தாங்கள் கஷ்டப்படுறோம், தாங்கள் தாழ்ந்து இருக்கிறோம் அப்படி ஒரு மைண்ட் செட்லேயே அவங்க இல்லை. விடிய போவாங்க, பழங்களை பிடுங்குவாங்க, அதை கொண்டு வருவாங்க, ஆற்றுல போய் மீன் பிடிப்பாங்க. தங்களோட அன்றாட வாழ்வியலுக்கு தேவையான விஷயம் அந்த சாப்பாடு. மற்றபடி அவங்களோட உடை சார்ந்தோ தங்களோட வளர்ச்சி சார்ந்தோ அந்த விஷயங்களை பற்றி அவங்க அதை சிந்திக்கிறே இல்லை. அதுக்கான நேரம் அவங்க கொடுக்குறதும் இல்லை, அது இல்லை.
படம் மூலமா வந்து என்ன அவைகளுடைய ஏதாவது குறிப்பிட்ட ஒரு வரலாற்று பக்கத்தை கொண்டு போக போறீங்களா, இல்லாட்டி வந்து நார்மலா நடக்கிற அவர்களுடைய டெய்லி லைஃப்?
அவங்களோட வாழ்வியல் எப்படி இருக்கும் என்ற ஒரு பக்கம், அந்த அங்கே வாழ்கிற சமூகம் வெளியில இருக்கிற சமூகத்தோட ஒரு ஒரு பிரச்சனை வந்தால் அதுக்கு எப்படி முகம் கொடுக்கும், அது எப்படி அதுக்கான சொல்யூஷன் தீர்வை தேடுதுன்றதுதான் அது.
ம்.
என்ன சொன்னால் அந்த அவங்கள பேஸ் பண்ணுற அளவுக்கான ஒரு வலு அவங்கள்ட்ட இல்லை, அதுக்கான இதுவும் இல்லை அவங்கள்ட்ட. அதுக்குள்ளேயும் இருக்கிற ஒருத்தன் தானாக சிந்திச்சு அந்த இது அந்த சமூகம் எதிர்த்து வரும்போது அதுக்கான சொல்யூஷன் எப்படி தேடுறான், அதில் அந்த சமூகத்துக்கு தங்களால் இயன்ற அளவுக்கு எப்படி அதை உணர வைக்கிறான்ன்ற சார்ந்து தான் அது இருக்கும்.
ம். மற்றது வந்து இதுல நடித்த நடிகர்கள் வந்து நீங்க வெளியிடத்துல இருந்து போனீங்க, மற்றது அந்த ஊர் மக்களே வந்து நடிகர்களா நீங்க இந்த படத்துல நடிக்க வச்சிருக்கிறீங்க.
ஓமாம்.
அது ஒரு சிறந்த விஷயம் வந்து அதை பற்றி கொஞ்சம் கூற முடியுமா? அது
அது என்னண்டா அந்த அந்த ஊரில் வாழ்கிற மக்களுடைய ஸ்கின் தோலாக இருக்கட்டும், அவங்களோட தோற்றமாக இருக்கட்டும், தலைமுடியாக இருக்கட்டும், கால் அவங்களோட எல்லாமே உடையாக இருக்கட்டும், எல்லாமே வந்து வெளியிலேருந்து ஒரு நடிகர்களை கொண்டு போய் அப்படி மாற்றி அமைக்கிறன்றது அது எந்த விதத்துலையும் சாத்தியம் இல்லை. அது
ஆனா கஷ்டம் இல்ல, நீங்க அந்த அவையிலே வந்து கொஞ்சம் நடிகர்களா மாத்திர வந்து கஷ்டம் இல்ல.
அது ஒரு கஷ்டம். ஆனால் வெளியிலேருந்து நாங்கள் கொண்டு அந்த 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 கதைக்களத்துக்கான ஒரு பாத்திரங்களை மாத்துறன்றது அந்த உண்மைத்துவம் கண்டிப்பாக கிடைக்காது. அப்போ எது எனக்கு சேலஞ்சில் படைப்பு நல்லா வரணும்னா ரெண்டுமே சேலஞ்ச் தான். எது எனக்கு படைப்புக்கான ஒரு பெரிய சக்சஸை தரும்னா எனக்கு அவங்கள நடிக்க வைக்கிறதா. ஸோ அது சேலஞ்சாக இருந்தாலும் அதை எடுத்து செஞ்சதால அந்த படைப்பின் உண்மைத்துவம் அப்படியே வந்திருக்குது.
உங்களுக்கு எப்படி தயாரிப்பாளர் வந்து கிடைச்சு, எப்படி நீங்க தேடி போனீங்களா இல்லாட்டி அவைய தேடி வந்ததா தயாரிப்பாளர்?
இல்லை, அவர் என்னன்னா அவருடைய முதல் முழுநீள திரைப்படம் பார்த்தவர் ஏன்னு அதை பார்த்ததுலேருந்து அவருக்கு என்னோட சேர்ந்து வேலை கொண்டு ஆசை இருந்தது.
ம்.
அப்போ அவரை கூப்பிட்டார். கூப்பிட்டு ஒரு படம் செய்வோம் வந்தார். நான் ஓகேன்னு சொல்லி அப்போ நான் இங்கே ஃப்ரான்ஸ்லேயும் ஒரு கதை இருந்தது, அதை செய்வோம்ன்ற ஐடியாவில் நான் இந்த கதை ஊரில் செய்கிறது இருந்தது. அப்போ நான் ரெண்டையும் சொன்னேன் அவருக்கு. அவருக்கு சொன்ன இடத்துல இல்லைன்னா இந்த கதை எனக்கு ஓகே, இந்த விஷயம் எனக்கு பிடிச்சிருக்குது, அப்போ நீங்கள் அந்த ஊர்லேயே செய்யுங்கன்னு சொல்லி.
ம்.
அப்போ நான் சொன்னது ஊரில் செய்கிறேன்னு சொல்லி சொன்னால் இந்த களமும் இந்த கதையும் வந்து கொஞ்சம் காலம் கூட எடுக்கும். அந்த விஷயத்த நான் அதை சொன்னேன், இப்போ கொஞ்சம் காலம் கூட இருக்கும் என்று சொன்னேன். அவன் ஒரு பிரச்சனை இல்லை, காலத்தை பற்றி பிரச்சனை இல்லை, இந்த விஷயத்தை நீங்கள் கொண்டு வரது பெரிய ஒரு விஷயம், இந்த இதை படைப்பா நீங்கள் செய்யணும்னு சொல்லி எனக்கான முழு சுதந்திரத்தையும் தந்தாங்க. இப்போ குறுகிய காலத்துக்கு வேணும் அல்லது அவசரப்படுத்தி எதுவுமே இல்லாமல் என்னுடைய அந்த படைப்பிற்கான என்னுடைய வேலைகளுடைய ஸ்ட்ரகிளை தாண்டி அந்த படைப்பை முழுமை பெற செய்கிறதுக்கான காலங்களுக்கு போதிய அளவு எனக்கு காலம் தந்து அந்த படைப்பினை முழுமையடைகிறதுக்கு பெரிய ஒரு ஓமம்.
ம். நீங்க சொன்னீங்க 3 வருஷம் ஆச்சுன்னு சொன்னீங்க. அந்த 3 வருஷத்துல ஓகே ஓகே.
அப்போ அதுக்கான அந்த காலைகள் ரெண்டு வரையறுக்காமல் எனக்கான சுதந்திரம் வந்து போதிய அளவு தந்து என்னை விட்டார். இப்போ அவங்க படம் பார்த்துட்டாங்க.
ம்.
அந்த அவங்களுடைய காத்திருப்புக்கான காட்டினது.
ப்ரீ ஷோ ஒன்று காட்டுனீங்க கிட்டடியில்.
அப்போ அவங்கள காத்திருப்புக்கு பெரிய ஒரு திருப்தி ஒன்று கிடைச்சிருக்குது. அப்போ அவங்களுக்கு சந்தோஷம், ஓகே படம் நல்லா வந்திருக்கின்றது.
மற்றது நீங்க காட்டின மற்ற கலைஞர்களும் வந்து அந்த நேரத்துல வந்து பார்த்துருக்கணும்.
அதில் தயாரிப்பாளரோட சேர்த்து ஒரு இங்கே சினிமா சார்ந்து நீண்ட காலமாக அனுபவம் இருந்த ஒரு 10 பேர் வந்து பார்த்தவங்க.
அப்ப அவைக்கு திருப்தியா இருந்தது.
பார்த்த அளவில் எல்லாருக்குமே இது இதுவரைக்கும் எங்களுடைய ஈழ சினிமாவுக்கு வந்ததுக்கு ஒரு மாறுபட்ட ஒரு ஜோனர் அல்ல மாறுபட்ட ஒரு விஷயமா இருக்குன்னு சொல்லி ஒரு திருப்தியை கொடுத்துருக்குது. இனி மக்கள் மத்தியில் தான் என் மிச்சம்.
26ஆம் தேதி தான் வந்து இது முதல் தர வந்து திரையிட போறீங்க.
முதல் காட்சி ப்ரீமியர் ஷோ, இந்த படத்தினுடைய முதலாவது மக்கள் மத்தியில் கொண்டு வர ப்ரீமியர் ஷோ இதுதான்.
முதல் காட்சி.
அதுக்கு பிறகு பிரான்ஸ் ஃபுல்லாக வந்து விநியோகஸ்தர்கள் மூலம் அந்த படத்தை ஓடுறதுக்கான நடவடிக்கை ஒன்று செய்கிறோம்.
ம்.
ரெண்டாவது எனக்கு முக்கியமான இன்னும் ஒரு ஷோ ஒன்று இருக்குது. அந்த இந்த மக்கள் இந்த படத்தில் வேலை செஞ்ச டெக்னீஷியனாக இருக்கட்டும், ப்ரொடக்ஷனில் வேலை செஞ்ச யாராக இருக்கட்டும், இல்லை நடித்த அந்த ஊர் மக்களாக இருக்கட்டும், அவங்க பெரிய ஒரு கனவோட இருக்கிறாங்க இந்த படத்தை பார்க்குற வெயிட் பண்ணி கொண்டு இல்லைன்னு பார்க்கல.
வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும் பாருங்க. ஊர்ல நீங்க காட்டிட்டீங்களா கொண்டு? பார்க்கல இன்னும்.
அப்போ அவங்களோட பெரிய ஒரு 2.5 வருஷமா 2 வருஷமாக வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும் அந்த படத்தை பார்க்குறதுக்கு. அப்போ நடிகர்கள், அப்போ அந்த ஊர் மக்கள், அப்போ அவங்களுக்கு இந்த ஒரு படத்தை கொண்டே அவங்களுக்கு காட்டணும்.
நடிகர்கள்.
இது ரெண்டு. அதுக்கு பிறகு தான் ஃபெஸ்டிவலை தாண்டி தான் பிறகு விநியோகஸ்தர்கள் மூலம் உலகம் எல்லாம் அதை ஓடுறதுக்கு தயாரிப்பாளர்.
மற்றது பிரான்ஸ் முடிச்ச பிறகு வேற எந்த நாடுகளுக்கு கொண்டு போக போறீங்க?
இது வரைக்குமே இந்த படம் என்ன விஷயத்தை சொல்ல வரன்ற ஒரு ஊகிப்பில் வந்து ஏற்கனவே ஏழ படம் பார்த்ததால் ஒரு நம்பிக்கையோட விநியோகஸ்தர்கள் எடுத்து ஓடுறதுக்கு முன் வந்திருக்கணும். ஜெர்மன் எல்லா நாடுகளும் காட்சி வந்திருக்கணும்.
ம்.
இனி ஒரு சில விநியோகஸ்தர்கள் இந்த 26ஆம் தேதி வருகினோம், படம் பார்க்குறதுக்கு வராங்க. இனி அவங்கள வந்து பார்த்து அது அடுத்த கட்டம் என்ன
ஏன்னா படம் பார்க்கறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. அது எங்க பார்க்கலாம் ஏன்னா படம்?
யூடியூப்ல இருக்குது, யூடியூப்ல இருக்குது.
யூடியூப்ல இருக்கு நீங்க. ஓகே. அப்ப நீங்க பார்க்கல.
ஏனே தமிழ் ஃபுல் மூவி என்று அடிச்சா பார்க்கலாம்.
ஓகே, நீங்க பார்க்கலண்டா போய் இவற்ற படைப்பை வந்து நீங்க யூடியூப்ல அடிச்சு பார்த்து கொள்ளலாம். மட்டக்களப்புல வந்து அந்த வெயில்ல வந்து கஷ்டப்பட்டு அவைய மாதிரியே மாறி நிறைய விஷயங்கள் எல்லாம் செஞ்சிருக்கிறீங்க. அது மாதிரி அந்த டெக்னிக்கல் டீமை பற்றி கொஞ்சம், அந்த டெக்னிக்கல் விஷயங்களை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா? நான் பெரிய இந்த பட இதுல தயாரிப்புல வந்து நான் எக்ஸ்பர்ட் என்னும் இல்லை, அதுக்கான கேள்விகள் கேட்கலாது. இருந்தாலும் உங்களோட பக்கமா நான் கேட்க வந்த கேள்வி விளங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
விளங்கியிருக்கு எனக்கு. இப்போ அதில் கேமராமேன் வந்து இங்கே தான் வந்தார், ராமலன் சொல்லி அவர் தான் அங்கே வந்தது. ஸோ அவரும் என்ன சொல்கிறது, சரியா அந்த இடங்களில் நிறைய சேலஞ்சஸ், நிறைய கஷ்டங்களை தாங்கி தான் அதை நாங்கள் படமாக்கி எடுத்துனாங்க. அதுக்கப்புறம் எனக்கு இந்த ஃபிலிமின் டைப்புக்கு சவுண்ட் டிசைன், சத்தங்கள், மற்றது மியூசிக்காக இருக்கட்டும், எல்லாமே ஒரு சாதாரண ஃபிலிமுக்கான ஒரு முறையில் செய்ய முடியாது. இதுக்கு ஒரு வேறு விதமான ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி கலர் கிரேடிங் அப்படின்னு சொல்லி அப்போ அது எல்லாமே மெயினாக ஒரே ஒரு விஷயம்தான், எங்களுடைய ஈழத்து கலைஞர்களுடைய பங்களிப்பு மட்டுமே இருக்கணும்ன்றது இருந்தனால. என்னன்னு சொன்னால்
அப்ப இது முழுக்க வந்து எங்களோட இலங்கை கலைஞர்கள், அதாவது இளைஞ ஆர்டிஸ்டுகள் மற்ற இளைஞ கலைஞர்கள் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கிறீங்க.
கலைஞர்கள் எங்களோட அது என்னன்னு சொன்னால் எப்போவுமே எங்களுக்குள்ள நாங்கள் டெக்னிக்கல் விஷயங்கள் எதாக இருந்தாலும் டக்கு நாங்கள் இந்தியாவில் செஞ்சால் நல்லா இருக்கும்ன்ற ஒரு தோற்றப்பாடு எங்களுக்கு எப்பவும் இருக்குது.
ஏன் அப்படி? ம்.
ஆனால் இல்லை, எங்களை கலைஞர்களும் முறைப்படி சினிமாவை தொழில்நுட்பமாக இருக்கட்டும், கேமரா எந்த விஷயமா இருக்கட்டும் முறைப்படி கற்று தேர்ந்தவர்கள் இப்போ எங்களோட ஜெனரேஷன் வளர்ந்துட்டாங்க.
ம்.
ஸோ அப்போ அவங்களுடைய ஒர்க் பூர்ணமாக இருக்குது, அவங்களோட அந்த அந்த நம்பிக்கையை கொடுக்குறதுக்கு இந்த படம் ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக இருக்குது.
ம்.
எங்களுடைய கலைஞர்களும் ஒரு 100% ஒரு சினிமாவை செய்யக்கூடிய தரத்தில் வந்திருக்காங்க, வளர்ந்துட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கைக்கு இந்த படம் கண்டிப்பாக ஒரு இதாக இருக்குது, எக்ஸாம்பிளாக இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
முக்கியமான விஷயம் வந்து இலங்கை கலைஞர்களை வந்து நீங்க போய் இலங்கையில தான் எல்லாமே ஃபுல் ஒர்க், இந்த படத்துடைய முழு வேலையும் வந்து இலங்கையில தான் செஞ்சு முடிச்சிருக்கிறீங்க.
இலங்கையில் தான் செய்யப்பட்டது,
அதாவது இது 3 வருட காலகட்டத்துக்குள்ள நீங்க இதை முடிச்சிருக்கிறீங்க என்ன?
முடிச்சிருக்கிறோம். சேலஞ்சஸை பெரிய சவால்களாக இருந்த விஷயங்கள் அந்த ஆர்டிஸ்ட் நடித்து முடித்த பிறகு திருப்பி டப்பிங்குன்ற ஒரு ப்ராசஸ் வந்து அது கொஞ்சம் கொஞ்சம் காலம் கூட எடுத்தது.
ம்.
என்ன அந்த அந்த டப்பிங்ன்றது என்ன சொன்னால் அந்த பிள்ளைகள் நடிக்க நடிச்சுட்டா அப்புறம் கொண்டு வந்து ஸ்டூடியோவில் மைக்குக்கு முன்னுக்கு வச்சு அவங்கள வச்சு அந்த வேலையை வாங்குறதும் கொஞ்சம் கஷ்டம்.
டப்பிங். அந்த ஊராக்காரெல்லாம் வந்து அந்த டப்பிங் செஞ்சு வந்துரு.
அவங்கெல்லாம் செஞ்சாங்க, நடித்த அந்த ஆர்டிஸ்ட் தான் செஞ்சது, அவங்களாம் செஞ்சவங்க. அப்போ அவங்கள கொண்டு வந்து அந்த ப்ராசஸ் எல்லாம் கொஞ்சம் இதாக இருந்தது. ஆனால் முடிச்சிட்டேன்
நீங்க மேலோட்டமா வந்து படத்தை பற்றி சொல்லிட்டீங்க. அதுக்குள்ள போனீங்கன்னா படத்தை நாங்க வந்து மக்கள்கிட்ட சொல்ற மாதிரி இருக்கும்.
இருக்கு.
அப்புறம் தியேட்டர்ல வந்து பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்காது. இப்ப வந்து நாங்க உங்கள்கிட்ட கேட்க வேண்டிய ஒரு கொஞ்சம் ஃபைனல் கொஸ்டின் மாதிரி தான். ஏன் வந்து இதை மக்கள் பார்க்கணும்? வந்து என்னத்தை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போக விரும்புறீங்க இந்த படம் மூலமா?
எங்களோட மக்களுக்கு என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், இன்றைக்கி உலக சினிமா, உலகமெங்கும் எல்லா நாடுகளையும் சினிமாக்கள் நிறைய வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. எங்களுடைய ஈழ சினிமாவும் ஒரு சினிமாவினுடைய உச்சக்கட்ட வளர்ச்சியை நோக்கி நீண்ட காலமாக பயணித்து கொண்டிருக்குது. அந்த வகையில் உலக சினிமாக்களுடைய தரத்தை அடைஞ்சமுன்றதுக்கு அது ஒரு உதாரணமாக இந்த பறவாதி திரைப்படம் இருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுடைய ஒரு முதல் படியாக நான் இதை பார்க்குறேன். ஈழத்து மக்களுடைய வாழ்வியலுக்குள்ள ஒரு மாறுபட்ட வாழ்வியல் இருக்குன்ற விஷயத்தை மக்கள் அறிஞ்சு கொள்ளணும். எங்களோட அடுத்த ஜெனரேஷன் வந்து கண்டிப்பாக அதை பார்க்கணும். இப்போ இந்த புலமை தேசங்களில் வாழ்கிற பிள்ளைகள் வந்து இப்படி ஒரு சமூகம் ஒன்று இருக்குது, இந்த சமூக எங்கள் உறவுகள் இப்படி ஒன்று இருக்குன்ற விஷயத்தை அறிஞ்சு கொள்ளணும்.
மற்றது இந்த படத்துடைய டீட்டெயில்ஸு, படம் எப்போ இதுன்னு சொல்லி நீங்க கொஞ்சம் மக்கள்கிட்ட சொல்ல முடியுமா?
இப்போ என்ன அந்த ப்ரீமியர் ஷோ வந்து ஜனவரி 26 பின்னர் 5:30க்கு வில்லனூர் லாக்ரனில் இருக்கிற Megarama சினிமாவில் வந்து அது ஒரு ஐரோப்பாவில் ஒரு முக்கியமான திரை, பெரிய
உங்களோட தமிழ் படங்கள் கூடுதலாக வந்து அங்கே திரையிடுறது
போடுற இடம். பட் ஐரோப்பாவில் பெரிய ஒரு ஸ்க்ரீன், அது ரெண்டாவது பெரிய ஸ்க்ரீன். அந்த அந்த திரை வந்து ஒரு முக்கியமான திரை. இப்போ எங்களோட ஈழத்து சினிமா அதில் ஓடுறன்றது எங்களுக்கும் ஒரு வரலாறா அல்லது பெருமை சேர்க்கக்கூடிய விஷயம்.
பெருமை சேர்க்கக்கூடிய விஷயம் தான்.
அப்போ அதில் கண்டிப்பாக எல்லாரும் வாங்க, அவ்வளோதான்.
இந்த படத்தை நீங்கள் பார்க்கணுமெண்டா, அதாவது வார 26ஆம் தேதி Megarama Villeneuve-la-Garenneல வந்து திரையிடப்படுது. டிக்கெட்ஸ் அந்த விஷயங்களை வந்து வருகின்ற காணொலிகளில் வந்து உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துவோம்.
இந்த காணொலியை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது வந்து எனக்கு 25,000 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். எல்லா உறவுகளுக்கும் வந்து நான் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை மாதிரியே உங்களுடைய ஆதரவை வந்து எனக்கு கொடுக்கணும்னு சொல்லி உங்களை வேண்டிக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் முதல் தடவை வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி இந்த படத்தை பற்றி மற்ற ஏதாவது இந்த இயக்குனர்கிட்ட உங்களோட கேள்விகள் ஏதாவது இருந்துச்சா வந்து இந்த கமெண்ட்ஸ் மூலமாக வந்து தெரிவித்தா நான் இயக்குனர்கிட்ட கொண்டு சேர்த்து அவர்கிட்ட இருந்து பதில்களை வந்து உங்களுக்கு தரேன். இந்த காணொலியை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பாரிஸ் தமிழன். நன்றி, வணக்கம்.
நன்றி. இப்போ எல்லாரும் நம்மளை பரிதாப பார்க்க தண்டி கோவம் வருது.